அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம அஅதிக ரிகாபனா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருக்குர்ஆனில் குறிப்பிடும்போது பிஃபதுலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யூத்தில் ஹிக்மத்த மை யஷா வமை யூத்தல் ஹிக்மத்த ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா வமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப்னு சொல்கிறான். அல்லாஹ் மனிதர்களுக்கு எல்லா விதமான ரஹமத்துக்களையும் ராகத்துக்களையும் அஃபுவையும் ஆஃபியத்தையும் இத்துக்கம் என நீரானையும் சகல கோடி நியமத்துக்களும் மனிதனுடைய பிரயோஜனத்திற்காக நலன் கருதி கொடுத்த அல்லாஹ் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் பாதுகாப்பதற்கு மு முயற்சித்து நமக்கு சில திட்டங்களையும் வழிவகுத்து கொடுத்துருக்கான். ஷைத்தான் நம்மை எவ்வளோ சீக்கிரம் துரிதமாக தட்டிவிட வருவான். அவனுடைய தட்டுதலில் பின்பற்றுதலில் நாம் அவனை இணைத்து அவனை பின்தொடர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நமக்கு ஒவ்வொரு தொனியும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சொல்லும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற இரண்டு பெரும் மூலச்சொல்லை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்போ மனிதர்கள் ஒவ்வொன்றிலேயும் ஷைத்தானுடைய தீங்கிலும் சூழ்ச்சியிலிருந்தும் அகப்பட்டு விடாமல் தடுத்து கொள்வதற்கு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் கொடுத்துருக்கான். அதனுடைய வாழ்வு தான் இன்றைக்கு நமக்கு சீரழிந்து சின்னாபின்னமாகி கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. மனிதன் தன்னை சிந்தித்து தன் தவறை களைவதற்கு பகரமாக தன்னில் நிறைந்த குற்றங்களை செய்து தன்னை மறந்தவனாக இருக்கான். காஃபிலீன், தன்னை மறந்தவனாக இருக்கான். இவனை எப்படி பரிசுத்தப்படுத்துவது?
அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், வமன் யத்தகில்லாஹ் யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் உள்ளால் உள்ளத்தின்படி அஞ்சுகின்றார்களோ அல்லாஹ்வை ரசூலை, அவர்களை அதிலிருந்து நீக்கி மஹ்ரஜா ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். அல்லாஹ் அவனை கீழிருந்து கொண்டு வந்து மேலே பாதுகாத்து விட்டால் அங்கு ஷைத்தானுக்கு வழிகெடுப்பதற்கு இடம் இருக்காது. இல்லா இபாதக்கல் முஹ்லசீன், மெய்யான நல்லடியார்களை ஷைத்தான் ஒருபோதும் விரல்களால் கூட சுற்றி காண்பிக்க முடியாது. அவ்வளோ பிரமாண்டமான வெற்றியை அல்லாஹ் இந்த முத்தகீன்களுக்கு முத்தகீனாத்துகளுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். நம்மை முத்தகீனாக முத்தகீனாத்தாக சாலிஹீன் சாலிகாத்தாக நம்முடைய வாரிசுகள் அனைத்தையும் கேம கியாம நொடி நாள் வரை அல்லாஹ் பாதுகாத்து அதன் அடிப்படையிலே சுற்று வளையத்தில் அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதனுக்கு ரெண்டு விஷயத்தை நாடி இருக்கான். என்ன ரெண்டு விஷயம்? யூத்தில் ஹிக்மா, நுண்ணறிவு அல்லாஹ் மனிதனுக்கு கொடுக்குறான். மையஷா, யாருக்கு அல்லாஹ் நாடுறானோ அவனுக்கு கொடுக்குறான். ஒமை யூத்தல் ஹிக்மா, இந்த நுண்ணறிவை யாருக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானோ பக்கத்து ஊத்திய ஹைரன் கதீரா, நிரப்பமான ஹைராத்துக்களை அல்லாஹ் அவனுக்கு தர்றான். ஒன்று ஹிக்மத்து, ரெண்டாவது என்ன? ஹைர். இந்த ஹிக்மத்தும் ஹைரும் மனிதர்களுக்கு, ஆணுக்கு பெண்ணுக்கு, சாலிஹின் சாலிகாத்துக்கு கிடைத்து விட்டால் நிச்சயமாக இவர்கள் மகத்தான வெற்றியின் படியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருப்பாங்க. இதை ஒமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப், அறிவு லுப்புடா ஞானம் ஹிக்மத்துடைய நல்லடியார்களை தவிர யாரும் இவையை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ அல்லாஹ் நம்மை வெறுமனைக்கு அல்லாவாக நம்மளை சொல்ல சொல்லலை, மனிதர்களுக்கு தேவையான அத்தனையும் கொடுத்து, எல்லா துறையிலையும் பாதுகாப்பையும் கொடுத்து, எல்லா துறையிலையும் வெற்றியை கொடுத்து, எங்கெல்லாம் பி குல்லி ஷெய்யின் முஹீத்துன்னு அல்லாஹ் சூழ்ந்திருக்கானோ அங்கெல்லாம் வருகின்ற ஷைத்தானை அவனது பிஸ்மில்லா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற ஏவுகணைகளால் அடித்து காலியாக்கி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை ஃபல்லாஹு ஹைரு ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்ற குண்டு துளைக்காத கோட்டையிலே அல்லாஹ் மனிதர்களை பாதுகாக்கின்றான். இதுதான் அல்லாஹ் நம்மின் மீது செய்த கிருபை.
இந்த கிருபையினுடைய நியமத்துக்களை நாம் அறிந்தோமா? எவ்வளோ பயான் கேட்குறோம், எத்தனையோ தலைப்புகளில் கேட்குறோம், எத்தனையோ அடுக்குமொழியில் சிரிப்புகளில் குலுங்கி குலுங்கி சிரித்தெல்லாம் கேட்கின்றோம். ஆனால் அதில் நமக்கு வர வேண்டிய படிப்பினை, நாம் பெற்ற படிப்பினை, உயர்ந்த கல்வியின் தரங்களின் விளக்கம் எவ்வளோ இருக்கு? நெஞ்சின் மீது கை வைத்து நாம் நம்மை சித்து சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களுக்கு எல்லாம் கிடைத்து விட்டது. உலகத்தில் எது இல்லை? ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவங்க இன்னைக்கு பார்க்கறது ரேராக தான் இருக்கும். எல்லா துறையிலையும் ஒரு வகையாக அல்லாஹ் அவருடைய கஷ்டங்களை நீக்கி கொண்டு வளங்களையும் நியமத்துக்களையும் அள்ளி கொட்டி கொடுத்து கொண்டிருக்கான். ஆனால் அல்லாஹ்வை அறிய, ரசூலை அறிய, அந்த பாதையில் வெற்றிக்காக தேடி போகக்கூடியவர்களிலே தான் அதிகமான ஃபக்கீர்கள் நிறைஞ்சு வாசல்ல உட்கார்ந்துருக்காங்க. அறியும் ஆற்றல், பெரும் ஆற்றல், அல்லாஹ் ரசூலை தக்க வைத்து வெற்றி கொடியின் பக்கம் நாம் ஈட்டிச் செல்ல வேண்டும் என்ற அந்த நிலையில் தடுமாறியவர்கள்தான் இன்றைக்கு நிறைந்த ஃபக்கீர்களாக, தேவை உடையவர்களாக நாம் அங்கே அமர்ந்திருக்கின்றோம். நாம் சிந்திச்சு பார்த்தோமா? எல்லாமே விளக்கம் வரட்டும், எல்லாம் விவாதத்திற்கும் வாய் ஜவுடாலுக்கும் நாங்கள் அறிந்து விட்டோம், நாங்கள் சொல்வதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்கும், அகம்பாவ அரக்கத்தனத்தை வளர்ப்பதற்கும், ஷைத்தானின் கோர வித்தையை பரப்புவதற்கும் தான் இன்றைக்கு வேலைகள் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கு. இங்கே நம்முடைய சீர்திருத்தங்கள். ரமலான் வந்தது, மூன்று மாசமாக கேட்டோம் அல்லாட்ட, அல்லாஹும் பாரிக்லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு பத்து இரவு, அது ரொம்ப அதிவிரைவில் போகும். தண்ணியில் ஒரு தூசி விழுந்தால் அதை எடுக்கிற நேரத்தில் இந்த பத்து நாளும் ஓடிடும். அப்போ அடுத்து பாரிக்கலனா ஃபீ ரஜப ஷாபான் வ பல்லிக்னா ரமலான், யாருக்கு எப்படி எங்கே எப்படி அடைந்து நாம் வருவோம் என்பது அறியா புதிராகத்தான் கேள்விக்குறியாக இருக்கு. அதற்கு முன் காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்ற அடிப்படையிலே நாம் நம்மை பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான அவகாசங்கள் எத்தனை? ஆண்டு முழுவதும் இரவு வந்தாலும் நம்முடைய தூக்கங்கள் தொலைவதில்லை. ஆண்டு முழுவதும் சம்பாத்தியங்கள் நம்மை நிறைந்திருந்தால் நம் தேவைகள் குறைவதில்லை. ஆண்டு முழுவதும் மனைவி மக்களோடு கொஞ்சி குழாவி விளாண்டாலும் அல்லாஹ் ரசூலோடு விளையாடுவதற்குண்டான அந்த இரவுகளையும் பகல்களையும் நேரங்கள் நமக்கு கிடைப்பதில்லை.
அறியும் நிலையில் புரியா புதிராக நமது வாழ்வுகளை இன்றைக்கு நாம் நகர்த்தி செல்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஷைத்தானுடைய மாயை நம்மை இன்றைக்கு வழிகெடுத்து கொண்டிருக்கின்றது. துனியா என்ற பெயரால், உலகத்தின் மனோ இச்சை என்ற பெயரால், உலகத்தின் வாழ்வு என்ற பெயரால் ஷைத்தானின் அகப்புற தீய சிந்தனை நம்மை தூண்டிலாய் சுற்றி இழுத்து கொண்டிருக்கின்றது. அவைகளிலிருந்து நாம் தப்பிப்பதற்குண்டான வழிவாகைகள் என்ன, என்ன செய்திருக்கின்றோம்? இந்த ரம ரமலானுடைய இரண்டு பத்தில் முந்தைய பத்து இரண்டாவது பத்தை எப்படி நாம் கழித்தோம்? நெஞ்சின் மீது கை வைத்து பாருங்கள் தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே. இன்னும் ஓர் பத்து இருக்கின்றது, தொடங்கிவிட்டது என்று. அந்த பத்தை நாம் எப்படி கழிக்கப் போகின்றோம்? அதில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய முழு தன்மையும் அதில் தான் வச்சிருக்கான். தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. எப்படி நாம் தனித்து இந்த மூன்றையும் செய்ய முடியும்? அதிலே வந்து ஃபீ புயூத்திர் ரஹ்மான். சாதாரணமாக பள்ளிக்கு போகும்போதே நாம் தொழுகைக்கு சலாம் சொல்லிட்டு தான் போகணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதையாவது சொல்லிட்டு போகணும். உள்ளே நுழையும் போது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலை வ அலா ஆலி பைத்திஹி வைத்திரத்திஹி வ ஐயாலிஹி வ அஹ்ல பைத்திஹி. உள்ளே போயிட்டு நவைத்து அன் எழுத்து காஃப மா தாமத்தில் மஸ்ஜித் லில்லாஹி தஆலா. இது சாதாரண தொழுகையில் தொழுகையாளிகளுக்கு உண்டான எழுத்திகாஃபுடைய நியத். போகும்போது அல்லாஹ் மஃப்தஹ்லி அபாப ரஹ்மத்திக்க, எப்போவுமே ரஹ்மத்தை தான் முந்தைய பத்தை தான் கேட்குறோம் அல்லாட்ட. போயாச்சு, அங்கே சில நேரம் தங்குறோம், அப்படியே தொழுகிறோம், ஓதுறோம், தஸ்பீ ஓதுறோம், குர்ஆன் ஓதுறோம், பல அமல்கள் செய்கிறோம். தெரிஞ்சவர்கள், தெரியாதவர்கள் பொழுதை போக்குறோம், பேசுகிறோம், சிரிக்கிறோம், அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்க்குறோம், சைத்தான் வேலை செய்கிறோம். எல்லாம் முடித்த பிறகு வெளியில் வர்றோம் <laughs> அப்படின்ட்டு வர்றோம். வெளியில் வரும்போது என்ன துவா? போகும்போது இத்தனை துவா சொல்லி கொடுத்துச்சு, வரும்போது என்ன துவா? அல்லாஹும்ம சேர்ந்திருந்தால் அல்லாஹும் இன்னா நஸ்அலுக மின் ஃபதுலிக்க, இல்லைண்டா அல்லாஹும் இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக்க. இது ஒத்தப்படே, அது ஜம்மு. வெளியில் வந்துட்டான். அல்லாஹும் இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக்க. முதல் ரஹ்மத்தை கேட்குறோம், ரெண்டாவது ஃப ஃபதுலை கேட்குறோம். அந்த ரெண்டைத்தான் முந்தைய ஆயத்தில் நல்லா சொல்லி கொடுத்தான்.
அல்லாஹ் நம்மின் மீது எத்தனை ரஹ்மத்துடையவனாக கிருபையுடையவனாக இருந்தா நம்மளை சுற்றி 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 வர்றான் தாய் மாதிரி. ரஹ்மத்து வேணுமா, மஃபிரத்து வேணுமா கேட்குறான் அல்லாஹ். ஃபதுல கேளு, ரஹ்மத்தை கேளு, சொல்லி கொடுக்குறான் அல்லாஹ். ஆனால் துரதிர்ஷ்டம் நமக்குத்தான் அந்த அல்லாஹ்விடத்தில் அடைந்து அதை வாங்குவதற்கு நமக்கு மனம் நாடவில்லையே. அப்போ ஷைத்தான் வர்றான், அல்லாஹ் உனக்கு இதெல்லாம் தர வர்றான், நான் தட்டி விட்றேன்னு வர்றான். அதைத்தான் பள்ளிவாசலில் வேடிக்கை பேச்சு, தொழுகைக்கடையில் பேச்சு, வெளியில் வரும்போது பேச்சு, கும்மலம் சிரிப்பு. அப்போ சைத்தானுடைய கொடி அவனுடைய கையில் கொடுக்கப்படுது. இன்றைக்கு என் கொடியை நீ கையில் பிடி, வெற்றி வெற்றி விட்டாய். அப்போ அல்லாஹ் உன்னை தேடி வந்து இந்த நாலு ஃபதுல தர்றானே, அதை பெறுவதற்குண்டான அந்தஸ்து இருக்கா? இல்லை. அதை நாம் ஏன் இழந்தோம்? அதை இழக்காமல் இருக்க நாம் என்ன வழி செய்வோம்? இதை சிந்திப்பதுதான் இஸ்லாமிய மானிடனின் மரபுகளாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதர்களும் தனிப்பெரும் சிறப்பை, கருணையை, அல்லாஹ்வுடைய ஃபதுலை, வாசிஉல் மஃபிராவை பெறுவதற்குண்டான எத்தனிப்பை அடையவில்லையானால் நிச்சயமாக அங்கே துரதிர்ஷ்டவாளிகள் தான். ஒமா எதக்கர் இல்லா உலுல் அல்பாப், அறிவுடையவர்கள் தான் சிந்தித்து இதை பெறுவார்கள்ன்ட்டான்ல. எதை? ஹிக்மத்து, ஹைரு, இந்த ரெண்டு ஒரு மனிதனுக்கு கிடைச்சாவே அவ எங்கேயோ போயிடுவாங்க. இந்த ஒரு மிராஸ்தாருங்க, பலாயிரம் ஏக்கர் இருக்குன்றான் பாருங்க, எல்லா தோட்டமும் அவன்கிட்ட தான் இருக்குது, இது இல்லாமல் ஒரு வைர மலைக்கு சொந்தக்காரனாக இருக்கான் அப்படின்றான் பார்த்தீங்களா? அதுதான் இந்த ஃபதுலு ஹிக்மத்து. அப்போ இதை நாமக்கு அல்லாஹ் தர்றதை நாம் இழந்து நிற்கிறோமேயே. நாம் எல்லா துறையிலையும் சிந்திக்கணும் நம்மளை. ஒமா அன்ஃபக்தும் மின் நஃபக்கத்தின் அவ் நதர்த்தும் மின் நதரின். ஒரு மனிதன் செலவு செய்கிறான், அந்த செலவு செய்யக்கூடிய நேரத்தில் நேர்ச்சை செய்து அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுகின்றான். அந்த நேரத்தில் ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹு, அதை அல்லாஹ் அறிந்திருக்கான். வமா லில் ஸாலிமீன மின் அன்சார், அநியாயக்காரர்களுக்கு யாரும் உதவ முடியாதுன்ட்டான்.
இப்போ உலகத்தில் நீ எதை தர்மமாக செலவு செஞ்சாலும் நன்மையும் கிடைக்காது, ஒன்றுமே இல்லை. அல்லாஹ்வை தக்கி திக்கிரிச்சு ஃபிக்கர் செய்கிறதுனால நீ ஒன்றுமே செலவு செய்யலை, தஸ்பீகாத்துக்கள் ஓதுறதுனால அவனுடைய அருளும் உன்னை மிகித்து விடும் என்பதற்குண்டான அத்தாட்சிகள் இந்த ஆயத்துக்களிலே நிறைந்திருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரஹ்மத்தைத்தான் அடைந்தோம், முழுமை பெற்றோமா என்று நமக்கு தெரியாது. மஃபிரத்தை தான் பெற்றோம், மஃபிரத்தை அடைந்து விட்டோமா என்று நமக்கு தெரியாது. திருப்தி, ரஹ்மத் மஃபிரத் நம்மை விட்டும் சென்று விட்டது. இன்னும் ஒரு பத்து நாளில் புத்தாடைகள் போட்டு குஸ்கா பிரியாணி ஆக்கி ராவில் மனைவி மக்களை கொஞ்சி குளித்து கொண்ட நிறையா மார்க்கெட்டுடைய பூவை வச்சு அப்படியே ஒரு பூங்கா பூங்காவுக்கு போயிட்டு வந்துட்டா பெருநாள் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த நோம்பச்ச அசதியில் காலை மாலையில் கர்ரு புர்ரு கர்ரு புர்ரு சிங்கம் புலி கொரடு விட்ட மாதிரி கொரடை விட்டுட்டு தூங்குவாங்க. இந்த நாட்கள் இன்னும் சொச்ச நாட்கள், எஞ்சிய நாட்கள். சொச்ச நாளை எஞ்சிய நாட்களை அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி பெறுவோம் என்பதை நமது மனதிற்குள் நாம் நிறுத்தி உண்மை அந்தஸ்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை நாம் பெற வேண்டும். யா அல்லாஹ், ரஹ்மத்தும் மஃபிரத்தும் சென்று இத்துக்கும் மினன் நீரான் எங்களை வந்து அடைந்து விட்டது. உண்மையாளர்களாக எங்களை ஆக்கு, சித்திக்கீன்கள் சுகதாக்களாக எங்களை ஆக்கு. எங்களுடைய வாழ்விலே நாங்கள் இழந்ததை நீ மலரச் செய். எதை கேட்டு விட்டோமோ அதை நீ எங்களுக்கு தக்கவை. இந்த ரமலானை தகுதிக்குரிய ரமலானாக, இரவுகளை உனக்காக கழித்திட்டவர்களாக, நாங்கள் உறக்கத்திலும் உண்ணலிலும் திரு நமது வாழ்வை கழிப்பதிலும் மனைவி மக்களோடு கொஞ்சி விளையாடுவதிலும் இந்த ரமலானை நாங்கள் கழித்திருந்தாலும் எங்களுக்காக இந்த ரமலானை உனக்காக ஆக்கிக்கொண்ட சல்லிம் ரமலானனா சல்லிம் ரமலான ரமலானி என்ற அடிப்படையில் எங்களுக்கு சலாமத்தை கொடுத்து எல்லா நலன் வளன்களையும் பெற்று உறுதிமிக்கவர்களாக எங்களை ஈமானில் நிலைப்பாடாக்கி இன்னும் இதுபோன்று பல ரமலான்களை பாரிக் லனா ஃபி ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வராகத்தன் தவ்வில் ஹயாத்தனா பில் ஆமாலி சாலிஹா அல்லாஹும் மர்சுகுனா இல்மு தௌஹீத் வமல் இஹ்லாஸ் வசுனல் ஹாத்திமா என்ற அடிப்படையில் புரிந்து வாழ்ந்து வெற்றி பெற்ற முத்தகீன்களாக முஸ்லிஹீன்களாக எங்களை ஆக்கு. எங்களுடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டிகளுடைய பாவங்களை மன்னி எங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கு. வாடகை இல்லாமல் குடியிருப்பவர்களுக்கு யா அல்லாஹ் வீட்டிலே பரக்கத்தையும் பாதுகாப்பையும் கொடு. யா அல்லாஹ் வாடகைக்கு குடியிருக்கவர்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுத்து நிலத்தையும் வளத்தையும் ரிஸ்கையும் அபிவிருத்தி கொடு. கடனாளிகளுடைய கடன்களை நீக்கு. யா அல்லாஹ் அமல்களில் மோசடி பெருமை பொறாமை எங்களை அறியாமல் கலந்திருந்தால் கலந்திருந்தால் நீ மன்னி எங்களை நீ சாலிஹீன்களாக சாலிமீன்களாக சலாமத்துடைய மக்களாக ஆக்கு. ரமலானில் எல்லா நலமும் வளமும் பெற்று உன்னையும் ரசூலையும் அடைந்திட்ட சாலிமீனான ரமலானுடைய மக்களாக எங்களிலே ரமலானை எங்களை ரமலானை சாலிமீன்களாக அடையச் செய். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.